மார்கழி மாத திருத்தேரோட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் யோகாம்பாள் சமேத ஆத்மநாத சுவாமி கோவில் மாணிக்க வாசகர் ஆனி திருமஞ்சனம் மார்கழி திருவாதிரை என ஆண்டு இரண்டு முறை ஆண்டுக்கு இரண்டு முறை திருவிழா மாணிக்க வாசகருக்கு நடைபெறும். அதில் மார்கழி திருவாதிரை திருவிழா பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை மாலை இருவேளையும் மாணிக்க வாசகர் தினமும் வெவ்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது வழி நெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து சுவாமியை வழிபட்டனர். ஏழாம் நாள் திருவிழாவில் குருத்தோலை சப்ரத்தில் வெள்ளி இடப வாகனத்தில் மாணிக்க வாசகர் வீதி உலா வந்தார். ஒன்பதாம் திருவிழாவான நேற்று காலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் தேரில் மாணிக்க வாசகர் எழுந்தருளினார். காலை பத்து மணிக்கு முக்கிய பிரமுகர்கள் தேர் சக்கரத்தில் தேங்காய் உடைத்தனர். பின்னர் பக்தர்கள் தேர்வடம் பிடித்து இழுத்தனர். தேர்வடம் பிடித்து இழுக்கும் போது ஆத்மநாதா மாணிக்க வாசகா என்று சொல்லி ஏராளமான பக்தர்கள் தேரை இழுத்தனர். இதில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானமும் நடைபெற்றது. நாளை இருபத்தி ஆறாம் தேதி பத்தாம் நாள் திருவிழாவில் செவ்வாய்க்கிழமை இரவு வெள்ளி ரதத்தில் மாணிக்க வாசகர் வீதி உலா வருவார். இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் ஆத்மநாத சுவாமி மாணிக்க வாசகருக்கு உபதேசித்து அருளிய உபதேசி காட்சி நடைபெற உள்ளது. தேரோட்டத்தில் திருவாடுதுறை ஆதீனத்தின் சார்பில் காருபாரு வைத்தியநாத தம்பிரான் மற்றும் தென்மண்டல மேலாளர் முத்துகிருஷ்ணன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
அமைதியாக மெதுவாக செல்லும், மெதுவாக போகணும், மெதுவாக போகணும், அமைதியாக அமைதியாக செல்லட்டும்.